சொல்லுங்க ஐயா.
வணக்கம் ஐயா.
உங்கள் பேர்?
நம்ம பேர் காந்தி ஐயா.
ஓகே.
சிறுவங்கூர் ஐயா. உங்கள்கிட்ட ட்ரீட்மெண்ட் பண்ணதுலேருந்து 75% ஓகேவாக இருந்தது. இப்போ அந்த ஒராக்கு கொடுத்தீங்க இல்லைங்களா?
ஓகே. ஆமாம்.
அதில் இன்னும் தெளிவான ஒரு ரிசல்ட் கிடைச்சிருக்குது ஐயா.
ஓகே.
முன்னெல்லாம் வண்டியில் வந்து இப்படி இப்படி திரும்பி பார்க்க வைக்காது, மிரரில் பார்த்து வண்டி ஓட்டிட்டா தான் ஓட்டிக்கலாம்.
ஓகே.
ஆனால் இப்போ வந்து ஃபுல்லாக வலிக்கல, ஒன்றும் பண்ணல, கரெக்டாக இப்படி இப்படி திரும்பி பார்க்க முடியுது ஐயா.
இந்த கழுத்து வலிக்கு எத்தனை ஹாஸ்பிட்டல் பார்த்துருக்கீங்க?
குறைஞ்சது வந்து இப்போ உங்களை வச்சு பார்த்தாக்கா 15 இல்லைன்னா 16ஆக இருக்குங்க.
16 ஹாஸ்பிட்டலு.
16வது இது உங்களுடைய இதில் தாங்க இது. ஆனால் இருக்கலாமா வாழலாமா இப்படியெல்லாம் ஒரு நினைவில் வந்துடுச்சிங்க. முன்ன கழுத்து வலி அந்த மாதிரி வலி அப்படியே இருந்ததுங்க.
கழுத்து வலி அப்படி இருந்தது.
இப்போ அதுக்கு முன்னாடி 75% உங்கள்கிட்ட இது பண்ண ட்ரீட்மெண்ட் ஆனப்போ.
ஓகே ஓகே. பாத சிகிச்சை பண்ணதுக்கப்புறம் 75% போச்சு.
ஆமாங்க. இப்போ அதுக்கு அடுத்தது வந்து இந்த ஒராக்கு குடிச்ச பார்த்துங்க, இன்னும் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சுங்க.
இப்போ இன்னும் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு.
என்ன ஒன்றுன்னா அந்த முழுக்க அந்த ஒரு பாட்டில் நான் மட்டும் சாப்பிட்டோம்னாக்கா இன்னும் தெளிவுபடுத்திக்கலாம்.
சரி, அக்கா குடித்தாங்களா, அவங்களுக்கு என்னாச்சு?
அது அவங்களுக்கு கொஞ்சம் குடிச்சதுங்க, கொஞ்சம் இந்த மாதிரியாக இருக்குது, இன்னொரு பாட்டில் வாங்கிட்டு வான்னு சொல்லிருக்குதுங்க.
அந்த கட்டி ஏதோ இருக்குன்னீங்களே,
அதான் அந்த கொழுப்பு கட்டி அதுக்கு இருந்தது. முன்னாடி பெருக்குனா கொண்டா கொஞ்சம் வலி இருக்க செஞ்சிச்சு. இப்போ இந்த 2-3 நாளாக சாப்பிட்டதுல கொஞ்சம் வலி இல்லாமல் இருக்குது.
கொழுப்பு கட்டி வலி இல்லை.
கொழுப்பு கட்டி வலி இல்லை, அது இன்னும் கொஞ்சம் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி சொன்னீங்க.
சரிங்க.
அதுக்கு தாங்க இப்போ உங்களை வந்து வாங்கிட்டு வரதுக்கு வந்தேன்.
ஓகேங்க, நன்றிங்கய்யா.
ஓகே ஐயா, நன்றி. நான் 20 ml நீங்கள் சாப்பிட சொல்லி சொன்னீங்க.
ஓகே.
20 ml ஒரு வாரம் எடுத்தேன்.
ஓகே.
அது ஒன்றும் ரிலீஃப் கிடைக்கல.
ஆ.
அப்புறம் திருப்பி இன்னும் ஒரு 5 ml சேர்த்து 30ஆக சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஓகே.
மொத்தம் 30 ml சாப்பிட்டேன். ஒரு வாரம் சாப்பிட்டேன், நல்லா ஃபைனலாக நமக்கு ரிசல்ட் கிடைக்குது, நல்ல மாற்றம் கிடைக்குது.
நல்ல மாற்றம் கிடைக்கிது. சரிங்க, நன்றிங்க. எத்தனை ஹாஸ்பிட்டல் பார்த்துருக்கீங்க?
குறைஞ்சது இப்போ உங்கள்கிட்ட பார்த்ததோட 15வது நபராக இருக்குங்க.
எத்தனை, எவ்வளோ, எந்தெந்த ஊர் போயிருக்கீங்க?
நான் வந்து சின்னசாலம் போயிருக்கிறேன். கள்ளக்குறிச்சியிலே 4-5 இடம் ஹோமியோபதி எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எல்லாம் பார்த்துட்டு யார் யார் எங்கெங்கே சொல்கிறாங்களோ அத்தனை ஹாஸ்பிட்டலுக்கும் இப்போ அக்குபஞ்சரு, அப்புறம் அதை ஃபிசியோதெரப்பி A to Z வரைக்கும் எல்லாம் பார்த்துட்டேங்க.
ம். அக்குபஞ்சர், ஃபிசியோதெரப்பி. ah. ஓகே.
அதுக்கடுத்து கோயம்புத்தூர் போனேங்க.
ஓகே.
கோயம்புத்தூர் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் அழைச்சிட்டு போயிட்டு மருமப்பிள்ளை காட்டினாருங்க.
ம்.
எதுவும் ஒன்றும் இல்லைங்க, ரிசல்ட்டு கிடையாதுங்க.
எவ்வளோ செலவாச்சுங்க?
குறைஞ்சது கோயம்புத்தூரில் மட்டும் 12 மணி நேரம், காலையில் 11 மணிக்கு அட்மிட் ஆனால் மறுநாள் காலையில் 11 மணிக்கு 53,000 ரூபா பில்லுங்க.
ஆனால் சரியாகல.
ஆனால் எது ஒன்றும் ஒரு இது கூட கிடையாதுங்க.
ஆ.
ரொம்ப குளுக்கோஸு போக்குவரத்து மருந்து மாத்திரை நிறைய கொடுத்தோம்.
ஆ.
ஆயில் இன்ஜெக்ஷன் போட்டால் சரியாயிடும், ஆனால் கழுத்தில் வந்து எண்ணெய் பசை இல்லை அப்படின்னு சொல்லிட்டுங்க 53,000 ரூபா பில்லுங்க.
ம். ம். ஒரே ஒரே நாளில்?
ஒரே நாள், ஒரே நாளில் 53,000 ரூபாய்.
அப்போ அது இல்லாமல் இன்னும் பல ஹாஸ்பிட்டலில் செலவு.
பல ஆஸ்பத்திரி போய் இது போயிட்டு கங்காவுக்கு போனேங்க.
ம்.
அங்கேயும் ஒன்றும் இதாகல.
ம்.
ஃபைனலாக உங்களை தாங்க ரொம்ப நைட்டில் படுக்கும்போதெல்லாம் நினைக்காதெல்லாம் நினச்சிக்கிட்டு நம்ம எங்கே இவ்வளோ தான் நமக்கு வயசாகி போச்சு, நமக்கு இன்னும் ஒன்றும் ரிலீஃப் கிடைக்காது, அப்படி இவ்வளோ செலவு பண்ணி சரியாகலைன்னாக்கா இன்னும் நம்ம இருக்கவே தேவையில்லன்னுலாம் ஒரு மன வேதனை வந்துருச்சுங்க.
ம். ம். ம்.
அதுக்கு பிறகு தாங்க உங்களை பார்த்தது தாங்க ரொம்ப ரிலீஃபும் கிடைச்சிருக்குதுங்க.
இப்போ பாத சிகிச்சை பண்ணி 75%
75% பாத சிகிச்சை பண்ணிங்க. அடுத்து இந்த உராக்கு மருந்தை சாப்பிட்டதால, டானிக் குடித்ததால இன்னும் கொஞ்சம் இதாக என்ன ஒன்றுனா ஃபுல்லாக நான் மட்டும் சாப்பிட்டதுன்னா இன்னும் ஃபுல் ரிசல்ட் கிடச்சிக்குதுங்க.
ஓகே. ஆ. சரி, ஓகேங்க. இப்போ எத்தனை பாட்டில் வாங்க வந்துருக்கீங்க?
இப்போ வந்து 2 பாட்டில் கொடுங்க.
ஏற்கனவே எவ்வளோ வாங்கிட்டு போனீங்க?
ஏற்கனவே ஒரு பாட்டில் தாங்க வாங்கிட்டு போயிருந்தேன்.
சரிங்க, நன்றிங்கய்யா.
இப்போ இன்னும் 2 பாட்டில் கொடுத்தீங்கன்னாக்கா நமக்கு ஒன்று, நம்ம வீட்டில் கொழுப்பு சத்து கொழுப்பு கட்டி இருக்குதுங்கிறாங்க.
Okay okay.
அவங்களுக்கு ஒன்று கொடுத்தோம்னாக்கா அவங்களும் ரிலீஃப் ஆகிடும், நமக்கு கொஞ்சம் ரிலீஃப் ஆகிடும் தாங்க வந்துருக்கு.
சரிங்க, ஓகேங்க, நன்றிங்க.
ஓகே ஐயா, நன்றி ஐயா.